ஹாய்ப்பா, அன்புடன் அம்மாவின் வணக்கங்கள். இன்றைக்கி ரெண்டு ரோல் கூட ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். பிளாக்கும் அந்த சிமெண்ட் கலர் வச்சு ரெண்டு ரோல் கூட ஒன்று இன்றைக்கி போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்களேன். இருபது வருஷம் வச்சுருக்கேன்ப்பா. சாதா முடிச்சு தான் போட்டிருக்கேன். பதினெட்டு வருஷம் வந்து மேலே உயரம். பதினெட்டில் வந்து பாதி பிளாக் கலந்து போட்டிருக்கிறேன், பாதி வந்து ப்ளைனாக போட்டு கைப்பிடி வந்து பிளாக்கில் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன் பாருங்களேன். நல்லா கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்கு. அதுக்காக பிங்க் கலர் வந்து பூ டிசைன் கொடுத்துருக்கேன் ரெண்டு பக்கமும். இது பார்த்தா டிசைன் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தா பிங்க் கலர் பூ செஞ்சு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது. அம்மாவோட கூட நாலு பக்கமும் வந்து குமிழ் வச்சுருக்கேன். இருபது வருஷம் சாதா முடிச்சு ஆறரை அடி வெட்டினப்பா இது கூடைக்கு. இருபது வருஷம் ஆறரை அடி அகலம் வந்து ஒம்பது வருஷம் கொடுத்துருக்கேன். கீழே அகலம் வந்து ஒம்பது வருஷம், நீளம் இருபது, மேலே வந்து பதினெட்டு. ஒம்பது வந்து பிளாக் கலந்து போட்டுக்கிட்டேன். ஒம்பது வருஷம் வந்து அந்த கிரே கலர் மட்டும் போட்டேன். அதில் வந்து ஒரு முடிச்சு உள்ளே சொ சொருகி விட்டுருக்கறனால உங்களுக்கு தெரியாது. இது எட்டு மட்டும்தான் தெரியும். இது வந்து ஒம்பது வருஷம் போட்டிருக்கிறேன். பிளாக்கும் கிரே கலரும் கலந்து ஒம்பது வருஷம் வந்து இந்த கலர் மட்டும் கலந்து போட்டிருக்கிறேன். பூ டிசைன் இந்த மாதிரி பூ டிசைன் செஞ்சு வச்சுருக்கேன். நல்லாயிருக்கு அம்மாவோட இது. அதான் ஆறரை அடி இருபது ஒயர் அளவுகள். கி இருபது வருஷம், மேலே வந்து பத் பதினெட்டு வருஷம். பிளாக்கும் கிரேவும் கலந்து ஒம்பது வருஷம், கிரே மட்டும் ஒம்பது வருஷம். எட்டு அடி கைப்பிடிக்கு எட்டு அடி வச்சேன். நல்லா ஸ்ட்ராங்காக சொருகி விட்றதுக்கு நாலு ஒயர் கொடுத்துருக்கேன் உள்ளே. நாலு நாலு வந்து இப்படி ஒன்றா சேரையில் வந்து எட்டு ஒயர் மாதிரி வரும் உங்களுக்கு. கைப்பிடி வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். கல்லாட்டம் இருக்கும் பாருங்களேன். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு அனைவருக்கும் நன்றி. அம்மாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். Good night all of you. Bye.